இங்கு நாரதராக நடித்து கொண்டிருக்கும் எனது பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் முத்துச்சிற்பி அவர்களுக்கு எனது சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்தி உங்களுடைய கரவொலி ஓசையோடு அவருக்கு இந்த சால்வை அணிவிக்கிறேன். இவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷமாக ட்ரை பண்ணுறோம் இவரை இங்கே மேடையில் ஏற்றுறதுக்கு. ஆறு வருஷமாக ட்ரை பண்ணி கிடைக்கல. போன வருஷம் இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கே அவர்கிட்ட சொல்லிட்டோம், அடுத்த சிவன் ராத்திரி இந்த அலமாதியில் வந்து நீங்கள் கண்டிப்பாக மேடையில் ஏறணும் அப்படின்னு. அதே போல் வருடம் வருடம் நீங்கள் இந்த மேடைக்கு வர வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். பாட்டை பொறுத்த வரைக்கும் புராணத்தையும் சரி பாட்டும் சரி சென்னைக்கு வர்றதுக்கு அண்ணனுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த அதாவது இந்த உடம்புலையும் அவர் பாடுற பாட்டு பூராமே ரொம்ப ரிஸ்க் எடுத்து அருமையான குரல் வளத்தோடு பாடப்படுகின்ற ஒரு நல்ல ஒரு நாரதராக பேரெடுத்து கொண்டிருக்கும் அன்பு சகோதரன் முத்துச்சிற்பி அவர்கள் இந்த மேடையில் வருடந்தோறும் மேடைக்கு வர வேண்டும் என்று மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு இந்த நாடகத்தை அத்தனை கலைஞர்களுமே இவர் பாடுற பாட்டு இந்த மியூசிக் டைரக்டர் கையில் தான் இருக்குது. அவர் இப்போ ஒரு சைடு பாடினாலும் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பேன், நான் பூஜையில் இருந்தேன். அந்த டி ராஜேந்தர் பாட்டுக்கு வந்து பாட்டை எழுதி எஸ்பி பாலசுப்ரமணியத்திட்ட கொடுக்கும்போது கூட இவ்வளோ கஷ்டமான பாட்டை என்னால் பாட முடியாதுன்னு கொஞ்சம் ரொம்ப நாள் லேட் பண்ணாராம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். அது ஆனால் அந்த பாட்டையே எஸ்பிபி பாடினா எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு சிறப்பாக, அதே மாதிரி மிருதங்கம் சரி மியூசிக்கும் அதெல்லாம் ஒத்து வந்தால் தான் அந்த பாட்டு பாட முடியும். அதனால் அந்த பாட்டை மீண்டும் ஒரு முறை நான் பூஜையில் இருந்தால் கேட்க விரும்பவில்லை. அண்ணன் எங்கே போனாலும் அந்த பாட்டை கண்டிப்பாக நான் கேட்பேன். திரு மீண்டும் ஒரு முறை அந்த இந்த மேடையில் அந்த பாடல் பாடலை பாடும்படி எனது சார்பாக நாடக குழுவினருக்கு ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பு அளித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா தலைவா நற்பணி இயக்கம் காடம்பட்டி மன்ற கௌரவ தலைவர் அருமை சகோதரர் எல் பாரதி சித சிதம்பரம் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் காரையூர் இவர்கள் சார்பாக இவர்கள் மேடையிலே நாரதராக வலம் வந்து கொண்டிருக்கும் சிம்மக்குரலோன் முத்து சிற்பி அவர்களை பாராட்டி ரூபாய் முன்னூற்றி ஒன்றை பரிசாக வழங்கியுள்ளார்கள். அண்ணன் சொன்னார் வருஷம் வருஷம் வரணும்னு.
அன்பளிப்பை வாரி வழங்கிய அன்பு
உடம்பு பிரச்சனை கிறங்கிட்டே ரொம்ப பாவம். இதைத்தான் அண்ணன் சொன்னார்.
பொன்னாடை நிமித்த புகழாரம் சூட்டிய அன்பு சிதம்பரம் அன்பொன்னார் சின்னத்துறை அன்பு குடும்பத்தார்கள், அன்பு நண்பர்கள், அன்பு அண்ணார் அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும். இன்னைக்கு எங்கள் ஊரில் நாடகம் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ணன் கட்டளையிட்டார், வருடந்தோறும் வந்து சேரணும் அப்படின்னு. அதுதான் கொஞ்சம் தாமதமாக இருக்குது, எல்லா வருஷமும் வந்து சேர்ந்துடணும் அப்படிங்கிறாப்புல.
புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா தலைவா நற்பணி மன்ற இயக்கம் காடம்பட்டி மன்ற கௌரவ தலைவர் எல் பாரதி சிதம்பரம், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் காரையூர் அன்பு நார் சார்பாக அன்பளிப்பை வாரி வழங்கி பெருமை சேர்த்த அத்துணை நண்பர்களுக்கும் எனது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு நாடக கலைஞர்கள் குழுவினரை பாராட்டி ரூபாய் ஆயிரத்தி ஒன்றை அன்பளிப்பாக வாரி வழங்கிய அன்பு அண்ணன் சிதம்பரம் அன்னார் அவர்களுக்கும் குடும்பத்தாரர்களுக்கும் மீண்டும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் அந்த பாடலை மீண்டும் கேட்டிருக்காங்க. அந்த பாடலை அண்ணாருடைய விருப்பத்திற்காக அண்ணன் அங்கே இருக்கும் பொழுதே ரொம்ப தீவிரமாக நாடக கலையை ஒவ்வொரு ஆளையும் ரொம்ப மைனூட்டாக கவனிக்கக்கூடியவர் அண்ணன். ஆமாம், அங்கிருந்து எங்களையெல்லாம் வரவழைத்து இங்கே பெருமைப்படுத்தி மீண்டும் இந்த மேடையில் எங்களையெல்லாம் வருடந்தோறும் வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்த அன்பு அண்ணன் சிதம்பரம் அன்னார் அவர்களுக்கும் சின்னத்துறை அன்பு அன்னார் குடும்பத்தாருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக எங்களது நாடக அமைப்பாளர் இலக்கண இதிகாச சுடர் பெருமாள்ராஜ் உடப்பம்பட்டி கட்டடத்து பெருமாள்ராஜ் அண்ணன் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Hello hello. T V S transport Vaitheeswaran கோயில் அன்பு நண்பர்கள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்கள். அன்பளிப்பை வாரி வழங்கிய டிவிஎஸ் டிரான்ஸ்போர்ட் வைத்தீஸ்வரன் கோயில், வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து வருகின்றிருக்கும் எங்களது டிவிஎஸ் டிரான்ஸ்போர்ட் அன்பு நண்பர்கள் அத்தனை நண்பர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் எனது சார்பாக எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம். நானும் உந்தன் உறவை நாடி வந்த பறவை சரி தச நிசரி தச பத சசத பத கம்ம ஆ ஆ ஆ ஆ ஆ ஜதிகள் சொல்லிட சலங்கை குலுங்கிட கலைகள் பயின்ற வழி நானும் முந்தன் ஊரவை நாடி வந்த பாரவை நானும் முந்தன் ஊரவை நாடி வந்த பறவை தேடி வந்த வேலை வேடம் செய்த லீலை சீரகுகள் உடைந்ததடி குருதியில் நனைந்ததடி. உயிரே உயிரே தத்தித்தா கரக தரகடதம் தித்தா கரக கரகடதம் தா கரக கரகடதம் கரக தரகடதம் தரகடதம் தஜம் ததா நம் ததா ரம் ததா ஜம் ததா நம் ததா ஜம் ததா. இதய கதவுகளை திறக்க ஓடி வந்த சிறையில் சிக்கிக் கொண்டேன் நான் அம்மா. வலையில் விழுந்த உன்னை மீட்க ஓடி வந்த மலையில் மாட்டிக்கொண்டேன் நான் அம்மா. காதல் நெஞ்சங்களை கசக்கி பிழிவதில்லை இனிமே காணுமது விதியம்மா. அன்பு உள்ளங்களை ரத்த உள்ளத்திலே துவைத்து சிதைப்பது சதியம்மா. உடல்களை அழித்திட ஊருக்குள் பலருண்டு பாரம்மா. உள்ளத்தை பிரித்திட பாரு குறவருண்டு சொல்லம்மா. நானும் உந்தன் ஊரவை வீணை எரிகிறது, விரல்கள் வேகிறது, நாதம் மீட்டுகிறேன் வாராயோ. கடலும் கொதிக்கிறது, புயலும் அழுக்கிறது, படகை செலுத்துகிறேன் வாராயோ. என்னை இழந்த பெண்ணும் எரிய துடிக்கையனும் தீபம் போல மனம் அலைகிறது. என்னை இழந்த பெண்ணும் உன்னை காக்கவே இதய மரகம் என்னை அழைக்கிறது. வாழ்வது ஒரு முறை உனக்கென வாழ்வது முழுமையின்பே, சாவது ஒரு முறை உனக்கென சாவது பெருமையின்பே.
நானும் உந்தன் உறவை
நாடி வந்த பறவை
வந்த வேலை
வேடம் செய்த லீலை,
தேடி வந்த வேலை
வேடம் செய்த லீலை
சிறகுகள் உடைந்ததடி.
பொழுது நனைந்ததடி உயிரே உயிரே. நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்தி பாடலை விரும்பி கேட்ட எங்களது அன்பு அண்ணன் சிதம்பரம் அன்பு அண்ணன் அவர்களுக்கு ஒரு ஒரு ஆளாக கவனிச்சிருவோம். மிருதங்கத்துக்கு என்ன வேலை அந்த நேரத்தில், ஆல்ரவுண்டுக்கு இந்த நேரத்தில் இந்த வேலை, பாடுறவருக்கு என்ன வேலை அப்படின்னு எங்கள் அன்பு அண்ணன் விருப்பத்திற்கனங்க பாடலை கேட்ட அன்பு அண்ணன் அவர்களுக்கும் குடும்பத்தார்களுக்கும் எங்களது நன்றி தெரிவித்துக் கொண்டு வருகிறார் காவல்காரன். சுந்தரம் நிறைந்தது அதுவும் போல் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கு என்ன நாள் சுந்தரம் எங்களை அற்புதமான முறையிலே என்ன மணி என்ன சொல்ல மறந்துட்டேன். எங்கேருந்து அங்கே இருந்து வந்து வீடியோ பிடிச்சிக்கிட்டு இருக்காரு மணி. என்ன சொன்னோமா? ஆ, இங்கிட்டு பிரியாணி சாப்பாடு வேற மணி. ம், எங்களையெல்லாம் உணவு உபசரிப்பு வந்த உடனே இங்கே வந்த உடனே கூட்டி போய் ஆமாம் சின்ன துறனே மணி தம்பி அண்ணே அவர்களுக்கும் எங்களை இங்கே சுபதங்கராஜ் வீடியோவை ரொம்ப தெள்ள தெளிவாக எடுத்து ஒளிபரப்பி கொண்டிருக்கும் எங்களது ஒளிப்பதிவாளர் மணிகண்டன், மணிகண்டன் அலங்கம்பட்டி மணிகண்டன் அன்பு ஆ அன்பு அண்ணார் இந்த நேரத்தில் ஏய் கோவிந்தாவா அவருக்கு என்ன பெருமைப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க அவரை? நான் அண்ணன் சொல்ல பேரை சொல்ல மறந்துட்டேன். மணிகண்டன் அன்பு அண்ணன் மணிகண்டன் அன்பு அண்ணார் அவர்களுக்கும் அந்த சார்பாக அந்த நேரத்தில் நன்றினை தெரிவித்துக் கொண்டு பாப்பா.
குடிக்காதே,
குடிக்காதே தம்பி குடிக்காதே,
நீ குடலு கட்டி குடிக்கிறது குடிக்காதே, நீ குடிச்சிருந்தா ஊருலகம் மதிக்காதே, உன் வீட்டை ஒரு கழுத கூட மிதிக்காதே, குடிக்காதே தம்பி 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 குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு போட்டு குடலு கட்டி குடிக்காதே. நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, அதை தொட்டவன லேசில தான் விட்டதும் இல்லை.
நல்ல மனது சாராயத்தை தொட்டதும் இல்லை, தொட்டவனை சீக்கிரத்தில் விட்டதும் இல்லை.
நல்ல மனுஷன் ராஜா நல்ல மனுஷன் சாராயத்தை தொட்டதும் இல்லை, அதை தொட்டவன லேசில தான் விட்டதும் இல்லை. மனுஷனோட ரத்தத்தை தான் அட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும், மனைவி மக்கள் குடும்பத்தையே பட்டை குடிக்கும். குடிக்காதே குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு போட்டு குடலு கட்டு குடிக்காதே. விளக்கு வச்சா ஆணும் பெண்ணு சேர்ந்து குடிக்குது, இது வசதி உள்ள பெரிய இடத்தில் நாளும் நடக்குது. விளக்கு வச்சா ஆணும் பெண்ணு சேர்ந்து குடிக்குது, இது வசதியுள்ள பெரிய இடத்தில் நாளும் நடக்குது. பால் கொடுக்க தான் குடிக்கும் தாய்மை ஜாதி, அதை தான் குடித்தால் என்ன ஆகும் இயற்கை நீதி. அதை தான் குடித்தால் என்ன ஆகும் இயற்கையின் நீதி. குடிக்காதே குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு போட்டு குடல் கட்டு குடிக்காதே.
வாரிநீச குடிச்சதுல கண்ணு போச்சுங்க, அவர் வாங்கி வச்ச மூச்சு கூட நின்னு போச்சுங்க. வாரிநீச குடிச்சதுல கண்ணு போச்சுங்க, அவர் வாங்கி வச்ச மூச்சு கூட நின்னு போச்சுங்க. விடிகிறப்ப விடியட்டு நான் சங்கு ஊதுறேன், விடிகிறப்ப விடியட்டு நான் சங்கு ஊதுறேன்.
எதுல?
காந்தி என்ன சொன்னதைத்தான் காதில் ஓதுறேன், அந்த காந்தி என்ன சொன்னதைத்தான் காதில் ஓதுறேன். குடிக்காதே தம்பி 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 தம்பி, குடிக்காதே தம்பி குடிக்காதே, நீ குடிச்சு போட்டு குடலுங்கட்டு குடிக்காதே, குடிச்சிருந்தா ஒரு உலகம் மதிக்காதே, உன் வீட்டை ஒரு கழுத கூட மிதிக்காதே, குடிக்காதே.
குடிக்காதே.
முருகேசனே, இது என்ன இந்த இது ரெண்டு என்ன வேலை செய்தாங்க இது தெரியவில்லை. நீ வேற பாவம் ராத்திரிலேருந்து ஆ லைட்டாக மட்டும் வைனே, ஆ அப்படி வைனே. ராத்திரிலேருந்து புது பொட்டாண்டியை போட்டு நோண்டுற மாதிரி நோண்டிக்கிட்டு தான் இருக்கிறேன்.
அப்புறம் புது பொண்டாட்டியை கட்டி சாம்பிராணியா ஓடுவாங்க.
ஒரு சில பேர் அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. போய் ஒரு சாமி வரட்டும் அதுக்கப்புறம் ரைடு போகலாம் அப்படின்னு ஏதோ ஒரு காலம் விட்டது. ஏன் அவர் மட்டும் தான் ராகம் பாடுவாரா? ஏன் எனக்கு ராகம் பாட தெரியாதா?
கத்துக்கணுமா? நீங்க யாருக்கிட்ட கத்துக்கிட்டீங்க சங்கீதம்?
இது இவர் கழுத காம்போதி ராகம் வந்து இவர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
மோகன சுந்தரி
அது வரல, நம்மள்ட்ட ஒத்து வர மாட்டேங்குது. நான் இரநூறுவா செலவு பண்ணி அந்த பிள்ளை ஒத்து வர மாட்டேங்குது.
கல்யாணி
அந்த பிள்ளையும் முந்நூறுரூவா அடிச்சு.
ராகத்தை சொல்லிக்கிட்டு
அதைத்தான் நானும் சொல்கிறேன். கல்யாணி போயிட்டு மோகன சுந்தரம் போகுது. ரேவதி எப்படிங்க?
என்னது?
பேச்சாம இருந்தா படுத்தா முதல்ல இவ்வளவு நேரம் படுத்துக்கிறது இப்போ பெக்க பெக்கன்னு சிரிச்சுக்கிட்டு கிடக்குறேன்.
இல்ல, எந்த பாகவதர்கிட்ட சங்கீதம் கத்துக்கிட்டேன்னு நினைச்சிருக்கிறாங்க. இவ்வளவு தெளிவா பாடுறீங்களே இந்த ராகத்தை.
அது பா படுத்தா பேச பட்டியா பாரு, பைபாஸ் ரோடுக்கு வெள்ளை கோடு ஓட்ட மாதிரி நீ கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு வந்து இப்போ சிரிச்சுக்கிட்டு கிடக்குற.
மாப்பிள, சங்கீதம் கற்றுக் கொடுக்கல தொடையில தாளம் போடுவாங்க.
அரிப்பு நான் தொடைய சொல்லி
உங்க வாத்தியார் எப்படி சொரிஞ்சுக்கிட்டே சொல்லி கொடுத்தாரோ?
அவன் அரிப்பு பிடிச்ச வாத்தியாரு.
மண்டை மேல கொண்ட ஓட்ட சாமியாரு எந்த ஊரு?
செக்ஸ் புக்கா?
செச்சு புக்கு இல்லையா? சிச்சு சிச்சு எடுத்து கூறு. ஏன் இங்கு வந்தாய், எதற்காக வந்தாய்? அக்கா மக்கா இந்த தண்டி தொண்டையை வச்சுக்கிட்டு ஏன் தொண்டையை காலி பண்ண ஓடோடி வந்தாய்? சாமியாரே வா, மண்டை மேல கொண்ட ஓட்ட சாமியார் எந்த ஊரு எடுத்து கூறு.
சாமியாரே.
இதுக்கு தான் விடிய வரைக்கும் உங்களுக்கு ஆமா பாத்திரத்துக்கு பேர் வெட்டுற மாதிரி டொப்பி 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 பேர் வெட்டுப்பாங்கல்ல பாத்திரம் அந்த காலத்துல. இப்பதான் கரண்ட் மிஷின்.
பாப்பா ராகப்புலி.
பாட்டும் நானே பாவமும் நானே, பாடும் உனை நான் பாட வைத்தேனே. பாட்டும் நானே பாவமும் நானே.
மறைந்திருந்து பார்த்த மருமகனே,
எங்க
அத்தைய குளிக்கும் போது மறைந்திருந்து பார்த்த மருமகனே, அழகர் மலையழகா மாமியா விட்டு முரட்டு சிலை அழகா என்று மறைந்திருந்து ஆச்ச மருமகனே.
எவ்வளவு பெருசு!
இசையாய் தமிழாய் இருப்பவன் நீ,
ஆ
இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவன் நீ, எங்கும் சிவமயமாய் நிலைப்பவன் நீ, நிலைப்பவனே. இகபர சுகபர பரமகருணை வடிவே இன்னிசையாய் செந்தமிழாய் இருப்பவன் நீ.
பழனி அப்பா, ஞான பழனி அப்பா. தமிழ் என்னடா ரெண்டு வெளில வந்துடும் விழுந்துரும் போல.
கற்பகமே உனையன்றி துணையாரம்மா, கதியென போற்றும் என்னை கண் பாரம்மா அம்மா கற்பகமே.
கற்பகமே கருணக்கிழங்கு கண்ணுக்குள்ள ஒரு நிலவா, இது ஒரு உளவா, கைகோட்டை காதல் கடிதம் எழுதின உறவா.
காதல் கசக்குதையா வர வர காதல் கசக்குதையா, மணந்தா
வென்றிடுவேன் உன்னை வென்றிடுவேன், பல்லை வரைக்கும் தீயில நினைச்சு தின்றுடுவேன், நான் தின்றுடுவேன்.
விண்ணையும் மண்ணையும் பண்ணையும் தந்தவன் என்னையும் உன்னையும் பாடிட வைத்திடுவான். பைரவி துணைவன் பாதம் பணிந்து உம்மை வென்றிடுவேன்.
இதை கேட்டு எழுந்தோடி வந்தா
உந்தன் இதயத்திலே வாழும் ஈசன் எனைக்கே
எழுந்தோடி வந்தா ஆனா ஐயோ வாசியா நாசமா போடுற இவ்வளவு துள்ளுபடி கத்துற முடியுதா?
மோகன காணன்னா
இதை கேட்டு எழுந்தோடி வந்தா வெட்டிகள் வெட்ட வெள்மலை வெள்மலை கடப்புலக்கா கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட கருப்பத்து கருப்பத்தை குடிச்சு இப்படி பேசாம சும்மா இருக்க முடியாம காய்ச்சல் வந்துருச்சு. இதை கேட்டு எழுந்தோடி வந்தா
ஆரபிமானம் கொள்வாய்.
எங்க இருக்குடா?
ஆ ஆ ஆரபிமானம் கொள்வார் பெரும் அகந்தையினால் உனது அறிவதும் என்கிற இறைவன் மிகதடையும் ஆரபி
அந்த நோனி அமைந்த ஐயோ அம்சத்தோனி
வெற்றி எட்டு திசை முட்டவே பெற்ற வரையினால் வந்த விளைவிதமா தனித்து நினைத்து மனத்தில் கொடு கணத்தில் கொடுத்த வரத்தை மரதனை ஆரபிமானோ கொள்வார்.
அந்த நோனி அமைந்த மன்னவண்ணா சமூக பிரியா.
சண்முக பிரியன் எனும் தைரியமா சங்கீதத்தில் எமக்கு நிகராகுமா. சண்முக பிரியனும் தைரியமா இனிய சங்கீதத்தில் எமக்கு நிகராகுமா. நாடகமா
அப்புறம் என்ன karakattam ஆ
நாடகமா தர்வார் நாடகமா அடக்குமுறை தர்வார் நாடகமா எதுவும் அவத்தையில் அல்லாது கூடிடுமா.
மோகனாவே அச்சிடுவே
அம்சத்தனி நிறைந்த மன்னவண்ணா அனைத்து உன் வசந்தானா ஆணவம் ஏன் இப்ப பாரி
சொல்லுடா வந்து சொல்லுடா. மோகனாவே விரட்டி ஒரு நாளைக்காவது அச்சிடுவே. யார் வந்தால் என்ன நான் பூதி போயா.
நான் நான் பூதி போகிட்டு போ போங்க.
காம்போதி, காம்போதி, நீ எங்க போ?
ஐயா போயா மரியாதை எடுப்பு போய்
காம்போதி அப்படிங்கிற ராகத்திலே
தெரியாது. காம்போது கழுத புதி மரியாதை யாரு நீ அண்டா வந்து தின்னுக்கிட்டு கௌரி மனோகர் யாரு கூட்டிட்டு போச்சு எனக்கு தெரியும்.
கௌரி மனோகரி,
போயா பத்தி
கௌரி மனோகரி.
கௌரி மனோகர் நல்லா இருக்கு வைக்க மாட்டேன். அவனை கூட்டி போனா நல்லா இருக்கு. போயா பத்தி எங்கிட்டு நல்லா சோத்தத்துக்கே சோ வேலை திங்கிற போட்டா பத்தி தொண்டையாடுறது அண்டா வச்சுட்டு கத்திட்டு முடியுதா எங்கனால?
காரணம் என்ன? காரணம் இல்லாமல் இந்த இடத்துக்கோ
வந்தா மரியாதை வேலை போய் பார்த்து போயா பத்தி. நானூத்தி ஐம்பது ஏழு கிலோமீட்டர் போ. நல்லா மோரைய பாரு, ஆதார் அட்டைக்கு போட்டோ எடுத்த மாதிரி போயா. எது
இப்ப யார போய் சொல்றேன்? எங்க போக?
இல்ல அவ போட்டு நம்ம அப்புறம் பேசிக்கிட்டு இருப்போம். ஆயா நல்லா இருக்கியா? நீ எல்லாம் பென்ஷன் வாங்கி வச்சுக்க. ஆயா நம்பர் வாங்கி வச்சுக்க. பென்ஷன்ல பாதி யாரு காம்பூதி
காம்போதி ராகத்திலே விளையாட்டு பருவம்.
உனக்கு கிழட்டு பருவமா?
தொட்டு பேசாதே, நாங்கெல்லாம் தேவர்கள்.
ஏன் நாளை மானிட்டர் அது ஒண்ணுதான். இப்போ உருண்டை பாட்டில் ஒழுங்கா போடுறாங்க. மற்றதெல்லாம் நம்மளை பிடிச்செல்லாம் கிங்கு போய் சேரி போயிருங்க.
சிந்திப்பீர் செய்யவிடுவீர்.
அப்போ ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
தொழில் தூள் கிளப்புறீங்கள, திருவிழாவை செஞ்சாரியோ?
எதற்கும் கஞ்சா வீரரோ ஆ வித்துக்கிட்டு இருக்கியா நீனு?
காரணம்
ஏன்
ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? இந்த இடத்திற்கும் தாங்களுக்கும்
என்ன சம்பந்தம்? கோயிலை விட்டு வெளியே செல்வர்கள் டோக்கன் வாங்கிட்டு முப்பது ரூபாய் காசு கொடுத்து செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். குடும்பத்துடன் வந்திருப்பவர்.
ராகத்திலே தாங்கள் சிறந்தவரோ?
ஆமாம்,
அப்படி ராகம் பாடுவதிலே சரிகம பதனிசா
நான் யானை நான் தனிதப்ப மகரி சா
சரிக சரிக சரி சரிக சரிக சரி சரிகம பதனிசா.
சாணி தப்ப நீ தப்ப தாப ம பாப கம ப கம ப கம ப கம கரிக தனி தனி தி ம.